நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த திமிரி அருள்மிகு குமரகிரி தேவஸ்தானம் முருகன் கோவிலில் ஆற்காடு திமுக ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளரும் உதயநிதி ரசிகர் மன்ற ஒன்றிய செயலாளரும் பாபு ஹோட்டல் உரிமையாளருமான ஏஜே குருமூர்த்தி உமாமகேஸ்வரி தம்பதியினர் கிருத்திகையை முன்னிட்டு மாதந்தோறும் அன்னதானம் வழங்கி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து 10ஆம் மாத அன்னதான நிகழ்ச்சியில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வடை பாயாசத்துடன் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து அன்னதான நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. இதில் திமிரி குமரகிரி தேவஸ்தான முருகர் கோவில் தலைவர் வெங்கடேசன், முன்னாள் தலைவர் கேசவன், கோவில் நிர்வாகிகள் மற்றும் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் பாஸ்கர்.